RockstarGames உருவாக்குற உலகங்களை பத்தி தான் நாம பேசுறோம். அந்த பிரம்மாண்டமான லிபர்டி சிட்டியோட பரபரப்பான கேயாசையும் மேற்குலகத்தோட கண்ணை பறிக்கிற காட்சிகளையும் தான் ரசிக்கிறோம். ஆனா இந்த டிஜிட்டல் கவர்ச்சிக்கு பின்னாடி அதை விட ரொம்ப மோசமான நிஜமான ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு. இங்க விக்கிற கோடிக்கணக்கான காப்பிகளை பத்தியோ சாதனை பத்தியும் பேசல, இது மனித உழைப்போட விலை பற்றியது. இப்போ ஒரு யூகே ட்ரேட் Union வேலை விட்டு நீக்கப்பட்ட ஊழியர்களை திரும்பவும் வேலையில சேர்க்கறதுக்காக தன்னோட வாழ்வின் மிகப்பெரிய சண்டையில் இருக்கு. இது வெறும் ஒரு பிரச்சனை இல்ல, உலகளாவிய இந்த கேமிங் நிறுவனத்துல தொழிலாளர் உரிமைகளோட எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற ஒரு தீர்ப்பு மாதிரி. இந்த ஃபைட் ஆஃப் it's லைஃப்ங்கிற வார்த்தை சும்மா இல்ல. இந்த Union நியாயமற்ற முறையில நீக்கப்பட்டாங்கன்னு நம்புற தன்னோட தோழர்களுக்காக சண்டை போடுறப்போ பல பில்லியன் டாலர்கள்ல இயங்குற ஒரு கம்பெனியை எதிர்த்து நிக்குது. ராக்ஸ்டார் வெறும் கேம் உருவாக்குற நிறுவனம் இல்ல, அது ஒரு மாபெரும் கலாச்சார பொருளாதார சக்தி. இந்த யூனியனுக்கு இது வாழ்வா சாவா போராட்டம். இந்த நீக்கங்களை வெற்றிகரமா சவால் விட முடியாம போனா இந்த துறை முழுக்க ஒரு திகிலூட்டும் செய்தி பரவும். ஒன்று சேர்ந்தா ஆபத்து. இந்த ஊழியர்கள் தான் சிறந்த வேலை நிலைமை, நியாயமான சம்பளம் அல்லது அந்த புகழ்பெற்ற கிரன்ச் கலாச்சாரத்தை குறைக்க குரல் கொடுத்த முக்கியமானவங்களா? ஒரு கம்பெனி அமைப்பு சார்ந்த ஊழியர்களை நீக்கும்போது அது நியாயமான காரணத்துக்காகவா இல்லனா வளர்ந்து வர்ற ஒரு இயக்கத்தை நசுக்கிற ஒரு தந்திரமான நடவடிக்கையாங்கிற கேள்வி எப்பவும் எழும். Union வெறும் இழப்பீடு இல்லாம திரும்ப வேலையில சேர்க்க வலியுறுத்துறது நிறைய விஷயத்தை உணர்த்துது. பழி வாங்கும் நோக்கோட நடந்ததுன்னும் அநீதிய மாற்றுவதுதான் ஒரே தீர்வுன்னும் நம்புறாங்க. Union வெறும் இழப்பீடு இல்லாம திரும்ப வேலையில சேர்க்க வலியுறுத்துறது நிறைய விஷயத்தை உணர்த்துது. பழி வாங்கும் நோக்கோட நடந்ததுன்னும் அநீதிய மாற்றுவதுதான் ஒரே தீர்வுன்னு நம்புறாங்க. இந்த சண்டை யூகே ஸ்டூடியோக்களோட சுவர்களுக்கு வெளியேயும் போகுது. இது டெக் மற்றும் கிரியேட்டிவ் துறைகள்ல Union அமைப்பது பற்றிய உலகளாவிய விவாதத்தோட தொடர்புடையது. பல வருஷமா கேம் உருவாக்குறது ஒரு ஆசையான வேலையா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அந்த காலம் முடியுது. ராக்ஸ்டார் இந்த சூழல்ல ஒரு அடையாளமா மாறுது. உலகின் அதிக லாபம் ஈட்டக்கூடிய நெகிழ்வுத்தன்மை இல்லாத ஒரு நிறுவனத்துல ஒரு Union வெற்றிகரமா ஊழியர்களை திரும்ப வேலையில சேர்க்க செஞ்சா அது உலகளாவிய ஒவ்வொரு டெவலப்பருக்கும் கலைஞருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த விளையாட்டையே மாத்தக்கூடிய ஒரு முன்மாதிரியை உருவாக்கும். கிராண்ட் தெஃப்ட் ஆட்டோ சிக்ஸ் கடைசியா வெளியாகும்போது அதோட பிரம்மாண்டத்தை, நுணுக்கத்தை நாம கொண்டாடுவோம். ஆனா நாம அந்த பளபளப்பான ப்ராடக்டை பார்க்கும்போது இப்போ நடக்கிற நிஜ உலக போராட்டத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த Union ஜெயிக்குமா? கார்ப்பரேட் நிறுவனத்தை தன்னோட ஊழியர்களோட உரிமைகளை ஏத்துக்க வைக்குமா? இல்லனா ராக்ஸ்டார் வெற்றிகரமா ஒரு நிரந்தரமான வடுவை ஏற்படுத்தி இனி வரும் அமைப்பாளர்களுக்கு அமைதியா இருக்க சொல்லி எச்சரிக்கை கொடுக்குமா? இந்த யூகே ட்ரேட் யூனியனோட ஃபைட் ஆஃப் it's லைஃபோட முடிவு ஒட்டுமொத்த வீடியோ கேம் துறையில ஒன்றிணைந்த தொழிலாளர்களின் எதிர்காலத்தையே தீர்மானிக்கலாம்.